இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மர்ம நபர்களால காலமாகி இருந்த சம்பவம் தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த சம்பவம் நடந்து இப்படி ஒரு மோசமான நிகழ்வு நடந்து பத்து நாட்களுக்கு மேலாகியும் இதில் சம்பந்தப்பட்டவங்க யார் அப்படின்றது தெரியாம போலீசார் குழம்பி போயிருக்காங்க. இன்னைக்கு அங்க நடந்தது நாளைக்கு நமக்கும் நடந்துடுமோ அப்படின்ற ஒரு பயத்துல ஒரு பக்கம் மக்கள் இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மோசமான சம்பவத்தை நிகழ்த்தியது யார் அப்படின்றதற்கான சில ரகசிய ஆதாரங்கள், தடயங்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த மோசமான சம்பவம் தொடர்பாக போலீசார் சிலரிடம் விசாரணை நடத்தியிருக்காங்க. யார் யாரிடம் விசாரணை நடத்தியிருக்காங்க, அன்று இரவு இந்த மூன்று பேருக்கும் என்னதான் நடந்தது அப்படின்னுட்டு இந்த விவகாரம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த மோசமான காரியத்துல ஈடுபட்ட குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இருக்கக்கூடிய சேமலை கவுண்டம்பாளையம் என்ற பகுதியில்தான் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. இதில் தெய்வ சிகாமணி என்ற எழுபத்தெட்டு வயதானவரும் அவருடைய மனைவி எழுபத்தைந்து வயதான அலமேலுவும் இந்த தம்பதியினரின் மகன் நாற்பத்தாறு வயதான செந்தில்குமார், இந்த மூன்று பேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துல காலமாகி இருக்காங்க. இந்த செந்தில்குமார் அவர்கள் ஏழு வயதில் ஒரு மகன், பனிரெண்டு வயதில் ஒரு மகள் மற்றும் தன்னுடைய மனைவி கவிதா என்று குடும்பத்தோட கோயம்புத்தூர்ல வசித்துட்டு இருக்காரு. கோயம்புத்தூரில் ஐடி நிறுவனத்துல பணிபுரிந்து வந்திருக்கின்றார் செந்தில்குமார் அவர்கள். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செந்தில்குமார் அவர்கள் உறவினருடைய வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதற்காக சொந்த ஊரான சேமலை கவுண்டம் பாளையத்தில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியே சென்று தன்னுடைய பெற்றோர்களுடன் தங்கியிருந்திருக்கின்றார். அன்று இரவு தான் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அதாவது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நள்ளிரவு இந்த சம்பவம் நடந்தது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர் சவர தொழிலாளியான வல்பூரான் என்பவர். அதாவது அந்த வீட்டில் இருந்த பெரியவர் தெய்வ சிகாமணி அவர்கள், நான் வீட்டு விசேஷத்துக்கு போனோம், மறுநாள், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையிலேயே சீக்கிரமா வந்துடு அப்படின்ற மாதிரி சவர தொழிலாளி கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதன் காரணமாகத்தான் அங்கு சவர தொழிலாளி போயிருக்கிறாரு. அப்பதான் இந்த சம்பவத்தை அந்த நபர் முதல் முறையாக பார்த்திருக்கின்றார், முதல் ஆளாக பார்த்திருக்கின்றார். இதன் பிறகு அவரிடம் நடந்த விசாரணையின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்தாங்க. இது தொடர்பாக டிஐஜி சரவண சுந்தர் மேற்பார்வையில பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தது. ஆனா கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து தற்போது பத்து நாட்களுக்கு மேலானதால வழக்கில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்ற காரணத்தினால மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க அப்படின்றத புரிந்து கொண்டு தற்போது இந்த தனிப்படைகளின் எண்ணிக்கை பதினாலாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் மக்கள் கோபத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அங்க நடந்தது நாளைக்கு நமக்கும் நடந்துட்டுமோ, அது இதுன்னு எவ்வளவோ டெக்னாலஜிகள் வளர்ந்துவிட்ட நிலையில, சிசிடிவி கேமராக்கள் இருக்கக்கூடிய நிலையில, இப்படி ஒரு இடத்துல அக்கம் பக்கத்துல சுற்றி பல கிலோமீட்டர் தூரத்திற்கு கூட சிசிடிவி கேமராக்கள் எங்கும் இல்லையா அப்படின்ற கேள்விதான் மக்களிடம் எழுந்திருக்கின்றது. இப்படி ஒரு சம்பவம் நடந்து இத்தனை நாட்கள் ஆகியும் கண்டுபிடிக்கல அப்படின்னா மற்றவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கின்றது அப்படின்ற ஒரு கேள்வியும் பயமும் மக்களிடையே இருப்பதுதான் இந்த கோபத்திற்கு காரணமாக இருக்கின்றது. சரி, இந்த சம்பவம் எதற்காக நடந்தது? ஏதாவது திருடுவதற்காக நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனையா அப்படின்ற ஒரு கோணத்திலையும் தனிப்படை போலீசார் விசாரணையை நடத்தினாங்க. காலமான இந்த மூன்று பேரின் குடும்பத்துக்குள்ளார வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, முன்விரோதம் இருக்கா அப்படின்ற மாதிரியான எந்தவித தகவலும் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா கடந்த பதினாலு வருஷத்துல, அதாவது இரண்டாயிரத்து பத்துக்கு பிறகு தமிழகத்துல இந்த மாதிரி எந்தெந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றது அப்படின்றதெல்லாம் பற்றி போலீசார் விசாரித்திருக்காங்க. அதாவது பழைய வழக்குகளெல்லாம் எடுத்து முற்றிலுமாக அலசி ஆராய்ந்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி கடந்த பதினாலு வருஷத்துல தொடர்புடைய எண்ணூற்று ஐம்பது பேருடைய விவரங்களையும் போலீசார் சேகரித்து விசாரணையில ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சுற்றி பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்துட்டு இருக்காங்க. நிச்சயம் இதில் சம்பந்தப்பட்டவங்களை விரைவில் பிடித்து விடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலையும் போலீசார் இருக்காங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா தெய்வ சிகாமணி அவர்களுடைய தோட்டத்துல வேலை செய்த ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பகுதியை சேர்ந்த பாலமுருகன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா தெய்வ சிகாமணியினுடைய மனைவி அலமேலு அம்மாளுடன் அடிக்கடி சண்டை போட்டு வந்திருக்கின்றார் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா தெய்வ சிகாமணி அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பாலமுருகனை வேலையை விட்டு நீக்கியிருக்கின்றார். முன்பு என்ன செய்தி வெளியாகி இருந்ததுன்னா, இந்த பாலமுருகனும் அவருடைய மனைவியும் அந்த தோட்டத்தில் வேலை செய்து வந்தாங்க. இவங்களுக்குள்ளார பிரச்சனை அப்படின்றதுக்காகத்தான் இந்த பாலமுருகன் தம்பதியினரை அங்கிருந்து வேலையை விட்டு தெய்வ சிகாமணி நீக்கினார் அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் தற்போது வந்த தகவலின் படி பார்த்தீங்கன்னா, தெய்வ சிகாமணியினுடைய மனைவியிடம் இந்த பாலமுருகன் சண்டையிட்டு இருக்கிறார், அதன் காரணமாகத்தான் வேலையை விட்டு நீக்கி இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலும் புதியதாக தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த பாலமுருகன் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு நீக்கினதுக்கு அப்புறம் கடந்த சில நாட்களாகவே வேலையை விட்டு நீக்கிய ஆத்திரத்துல வேவு பார்த்து வந்திருக்கின்றான் இந்த பாலமுருகன். இதன் காரணமாக தன்னை வேவு பார்க்கின்றான் அப்படின்னுட்டு தெய்வ சிகாமணி அவர்களே தன்னுடைய உறவினர்கிட்ட இந்த பாலமுருகனை பற்றி சொல்லியிருக்கிறார். இதன் அடிப்படையில தான் தற்போது இந்த பாலமுருகனை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தினாங்க. அதுல சில முக்கியமான விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றது அப்படின்ட்டும் சொல்லப்படுகின்றது. இந்த பாலமுருகன் சிக்குவாரா, இதில் இந்த மோசமான சம்பவத்தில் இந்த பாலமுருகன் தான் ஈடுபட்டாரா அப்படின்ற விஷயமெல்லாம் போக போக தான் தெரிய வரும், விசாரணையின் முடிவுல தான் தெரிய வரும். சரி, தற்போது என்ன ஆதாரம் தடயம் கிடைத்திருக்கு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு மோசமான சம்பவத்திற்கு பிறகு இதில் ஈடுபட்டிருப்பாரோ அப்படின்ற ஒரு காரணத்திற்காக அந்த பாலமுருகனிடம் விசாரணை நடைபெற்றது. மற்ற யாரிடமும் பெருசா விசாரணை நடக்கல. ஆனா தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக சிலரிடம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. அந்த பகுதியில் கம்பளி போர்வைகள் விற்பவர்களிடம் விற்பவர்களுடைய விவரங்களையும் தனிப்படை போலீசார் சேகரித்துட்டு இருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தில் கம்பளி விற்கும் பிற மாநிலங்களை சேர்ந்தவர்களை பல்லடம் காவல் நிலையத்துக்கு வரவழைத்து அவர்களுடைய ஆதார் விவரம், கைரேகை பதிவு உள்ளிட்ட விவரங்களை போலீசார் சேகரித்து கொண்டிருக்காங்க. மேலும் தெய்வ சிகாமணி அவருடைய தோட்டத்தில் மது பாட்டிலும் போலீசாருக்கு கிடைத்திருக்கின்றது. இது பற்றி விசாரித்த போது இந்த மூவர் மறைவை ஒட்டி அங்க வந்திருந்த உறவினர்கள் சிலர் குடித்து விட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அது பற்றிய விசாரணையும் பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றதாம். இப்படி ஒரு பக்கம் விசாரணை நடைபெற்று கொண்டிருந்தாலும் சில தடயங்களும் தற்போது கிடைத்திருக்கின்றது, சில ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகத்துல கடந்த பதினாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி அட்டகாசம் செய்த பவாரியா கும்பல், பவாரியா இது ஒரு கொள்ளை கும்பல், இவங்களுடைய ஆட்டம் மீண்டும் தமிழகத்துல தலை தூக்கி இருக்கின்றதா அப்படின்ற ஒரு பயம் மக்களிடையே எழுந்திருக்கின்றது, போலீசாரிடமும் எழுந்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா தமிழகத்துல கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பவாரியா கும்பலின் அட்டூழியம் அதிகமாகவே இருந்தது. அப்போதைய டிஐஜி ஜாங்கிட் அவர்கள் நேரடியாக அவர்களுடைய இடத்திற்கே சென்று இந்த கும்பலை பிடித்தார். அதன் பிறகு இந்த சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா நடிகர் கார்த்தி நடித்த தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படமாக வெளியானது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் அவங்க தான் செய்தாங்க, அந்த பவாரியா கும்பல் தான் செய்தது அப்படின்றதற்கான தடயம் வெளியாகி இருக்கின்றது. ஏன்னா அவங்க ஆறு முறை மட்டும்தான் அடிப்பாங்களாம், அதுவும் தலைகளை தானா. அவங்களுடைய அந்த பாணி தான் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பேருடைய சம்பவத்திலையும் நிகழ்ந்திருக்கின்றது. அவங்க செய்தாங்க அப்படின்றதற்கான ஒரு தடயமும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த பாணியில் அந்த சம்பவம் நடந்திருப்பது தான். அது மட்டும் இல்லாம அவங்க கிடைக்கக்கூடிய அந்த மரக்கிளைகள் அதையெல்லாம் பயன்படுத்துவாங்களாம். அந்த மாதிரியான தடயங்கள் கிடைத்திருக்கின்றது அப்படின்றதுக்காக இவங்க இந்த சம்பவத்தை செய்தாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் மிக பெரும் அளவுல எழுந்திருக்கின்றது. இந்த பவாரியா கும்பல் எப்பவுமே பெருசா வட மாநிலங்கள்ல மோசமான காரியங்களில் ஈடுபட மாட்டாங்களாம், தென்னிந்தியாவில் தான் ஈடுபடுவானுங்களாம். குறிப்பா ஆந்திரா, கர்நாடகா, தமிழகத்துல மோசமான காரியங்களில் ஈடுபட்டு விட்டு கிடைப்பதை சுருட்டி கொண்டு சரக்கு லாரிகள்ல சொந்த இடங்களுக்கு தப்பி செல்வதை வழக்கமாக வைத்திருப்பவர்கள் தான் இந்த பவாரியா கும்பல். இவங்களுக்கும் இந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்ற மிக பெரும் சந்தேகம் எழுந்திருப்பதால இது தொடர்பாக பலருடைய விவரங்களையும் போலீசார் சேகரித்து கொண்டிருக்காங்க. செல்போன் எண்கள் மற்றும் பிற விவரங்களை கொண்டு அடையாளம் காணும் பணியானது எந்தெந்த பவாரியா கும்பல் இதுக்கு முன்னாடி தமிழகத்துல அட்டூழியம் செய்தாங்களோ அவங்களுடைய விவரங்களையும் போலீசார் சேகரித்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துல ஏராளமான பிற மாநிலங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் குடியேறி இருக்கக்கூடிய நிலையில தொழிலாளர்கள் என்ற போர்வையில இந்த பவாரியா கும்பல் புகுந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த கோணத்திலையும் போலீசார் கிடைத்திருக்கக்கூடிய தடயங்களை வைத்து விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஏற்கனவே தமிழகத்துல வட மாநிலத்தவர்களால பல பிரச்சனைகள் நடந்திருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களையே விரட்டி அடிக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி வட மாநிலத்தவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய திருப்பூர் பகுதியில நடந்த சம்பவம் வட மாநிலத்தவர்கள் மீது மிக பெரும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. இந்த மோசமான சம்பவத்தை பற்றியும் இதில் தற்போது யார் யாரெல்லாம் சிக்கி இருக்காங்க, எந்த மாதிரியான தடயங்கள் கிடைத்திருக்கின்றது, போலீசாரினுடைய விசாரணை எந்த நிலையில் இருக்கின்றது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருப்பூரில் நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு பிறகு இந்த விவகாரம் தொடர்பாக என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அன்று இரவு அந்த குடும்பத்திற்கு என்ன நடந்தது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.